இந்த சூரியன் எனக்குத்தான் சொந்தம் என்று இந்த நாட்டிலே இருக்கின்றவர்கள் சொல்லலாம். இலங்கையிலே இருக்கின்ற நான் அந்த நாட்டுக்குத்தான் சொந்தம். இன்னொருவர் வெளிநாட்டிலே இருந்து அந்த சூரியன் எனக்குத்தான் சொந்தம், இவ்வாறு சொல்லலாம். ஆனால் முருகன் என்னுடைய கடவுள், தமிழ் கடவுள் என்று நான் சொல்லலாம், அதில் தவறு இல்லை. ஆனால் அவர் ஈரேழு 14 லோகத்துக்கும் அதிபதி. இது நான் சொல்லவில்லை, திருப்புகழிலே நாதரூபமானாதராக துறைவோனே நாகலோகம் ஈரேழு பாருக்குரியோனே. நாகலோகம் முதல் கொண்டு ஈரேழு பாருக்கு உரியோனே என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். அந்த ஈரேழு 14 உலகம் எதுவென்றால் மேலே பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம். கீழே அதல, விதல, நிதல, சுதல, ரசாதல, தலாதல, பாதாள. இந்த 14 லோகத்தினுடைய அதிபதி முருகன் என்றும், அண்ட சராச்சரங்களுக்கும் அவன்தான் தலைவன் என்றும், அது மட்டுமல்லாமல் இந்த நான் சொல்கின்றேன், இந்த சூரியன் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று அப்படி குறிப்பிடக்கூடாது. அதனால் தான் வேதங்களுக்கும் அவன்தான் நாயகன், வேதங்களின் நாயகன், வேள்விக்கும் அவன்தான் தாய். ஏனென்றால் அவனே ஒரு வேள்வியிலே உதித்தவன். ஆறு பொறிகளில் ஆறு சரவண பொய்கையிலே ஆறு பொறிகளாக விளங்கும் அந்த நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய அது வேள்வியினுடைய அடிப்படை. வேள்வியின் தாயவன், முறை ஆகம பொருளவன், சிவனுக்கு உபதேசம் செய்தவன், பிரணவோபதேசம் முதல் கொண்டு பொருள் சொன்னவன், ஆகம பொருளவன், முத்தமிழே வடிவானவன். அதனால் தான் அந்த கட்டியவன். எனவே சிவன் வேறு முருகன் வேறு அல்ல, சிவனும் முருகனும் ஒன்றுதான் என்பது கந்தபுராணம். அந்த திருவாதவூரடிகள் திருவாசகத்திலே இருந்து திருவாசகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதையே தான் இந்த வேட்டை திருவிழாவிலே சொல்லுகின்றது.